Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம், என்ன மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. ஸோ நாளை நாள் என்ன முக்கியமான நாளுங்கிறத இன்ட்ரோவில் சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் ஆங்கில தேதிப்படி மார்ச்சுடைய 13ஆம் தேதியாக வருது. அதே போல் தமிழ் மாதம் வந்து மாசியுடைய 29ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை இந்த பிரபஞ்சத்தில் அதிமுக்கியமான நாளாக வருவதற்கு காரணம் என்னன்னா மாசி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமியோடு ஹோலி பண்டிகையோ சேர்ந்து வருது. பௌர்ணமிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிக முக்கியமான நாள்னா பௌர்ணமி அமாவாசையை சொல்லலாம். ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை ஒவ்வொரு சிறப்பு உடையதாக இருக்குது. அதில் மாசியில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் தனி சிறப்பு இருக்குது. மாசியுடைய அமாவாசைக்கு மசான கொள்ள சிறப்பு, மாசியுடைய பௌர்ணமிக்கு மக நட்சத்திர சிறப்பு. ஆமாங்க, மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் தான் பௌர்ணமி நிறைந்து வரும். அதனால் நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி பூரண பௌர்ணமி என்று அழைக்கப்பெறுது. இந்த பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த பௌர்ணமியில் பண்ண வேண்டிய பரிகாரங்களையும் தான் நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகளும் நல்ல சக்திகளும் நிறைந்து இருக்கும். இந்த நாளில் நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் அதிக பலனை நமக்கு கொடுக்கும். அதனால் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நிறைய வந்து பரிகாரம் பண்ணலாம். ஸோ அதில் ஒரு பரிகாரம் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்தால் உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்கு ஏக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஏக்கங்கள் எல்லாமே வந்து நிறைவேறுவதற்கு நமக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ் தான் நாளை நாள் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. ஏன்னா நிறைவேறாமல் இருக்கக்கூடிய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு நாளைய பௌர்ணமியில் இந்த பரிகாரம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்களே வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ நாளை நாள் அப்படி என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஸோ இதை மட்டும் கரெக்டாக நீங்கள் செய்துட்டிங்கன்னா நிறைவேறாத வேண்டுதல் எல்லாமே வந்து நிறைவேறும். வாங்க என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பௌர்ணமி என்பது சிவபெருமானுடைய வழிபாட்டிற்கு உகந்த தினமாக கருதப்படுகிறது. அதே போல பௌர்ணமியானது ஒரு பக்கம் குலதெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த தினமாக கருதப்படுகிறது. அதுவும் பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளாக பௌர்ணமி தினம் என்பது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட பௌர்ணமி தினமானது நாளைய மாசி மாதத்தில் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. ஸோ வியாழக்கிழமை குபேரனுக்கு பெண் தெய்வ மகாலட்சுமி வழிபாட்டுக்கு உகந்த கிழமை என்பதனால இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரம் நமக்கு இரட்டிப்பு பலன் தரக்கூடியதாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட நாளை நாளில் நம்மளுடைய நிறைவேறாத வேண்டுதல் நிறைவேறுவதற்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்கிறதுனால நம்ம தலையெழுத்து உடனே மாறும். ஸோ என்ன பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது முக்கியம் கிடையாது, இது நாளை நாள் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் பரிகாரம் என்ன ஏது அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சு நாளைய மாசி மகத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் இதை பண்ணுங்க. இந்த பரிகாரம் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் நிறைவேறாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கு இது உதவியாக இருக்கும். ஸோ நம்பிக்கையோட பரிகாரம் செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. வாங்க இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பரிகாரம் என்னங்கிறத அதிரடியாக வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவீங்க. எந்த ஒரு தெய்வத்தை வழிபட்டாலும் வழிபாடு வந்து நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்ம குலதெய்வத்தை கண்டிப்பான முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். அது நம்மளுடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. அதனால் நாளை நாள் குலதெய்வ வழிபாட்டிற்கு உகந்த தினமாக கருதப்படுறதுனால பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நாளை நாள் செய்வது முக்கியம். நாளைய பௌர்ணமி தினத்தில் உங்கள் குலதெய்வ வீட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு இது வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். குலதெய்வ வீட்டிற்கக்கூடிய இடம் எதுனா உங்கள் வீட்டில் வீட்டுடைய நிலைவாசல் தான். நாம் நிலைவாசலில் செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது நம்மளுடைய வாழ்க்கையில் இதுவரை நிறைவேறாமல் இருந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதோடு குலதெய்வத்துடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற செய்யும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஸோ வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மாசி பௌர்ணமி தினத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்திடணும். பெண்கள் சுத்தமாக குளித்து முடித்ததுக்கு பின்னாடி ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை வந்து வைங்க. பிறகு ஒரு விரலி மஞ்சளையோ 1 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயத்தை வைங்க. அதை வைத்ததுக்கு பின்னாடி மூட்டையாக கட்டுங்க. மூட்டையாக கட்டினதுக்கு பின்னாடி வீட்டுடைய நிலைவாசலை வந்து சுத்தம் செய்திருங்க. வீட்டுடைய நிலைவாசலுக்கு மஞ்சள், குங்குமம், மலர்கள் வைத்து அலங்காரம் செய்யுங்க. அலங்காரம் செய்ததுக்கு பிறகு ரெடி பண்ண இந்த முடிச்ச நிலைவாசலுடைய வலது புறத்தில் கட்டி விடுங்க. பிறகு எப்பொழுதும் போல் வியாழக்கிழமை பூஜை அனைத்தையும் நீங்கள் வீட்டில் நிறைவு செய்யுங்க. நிறைவு செய்து விட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டுங்க. அப்போ காட்டும்போது நிலைவாசலில் இருக்கக்கூடிய மூட்டைக்கும் வந்து காட்டுங்க. ஸோ நாள் முழுக்க இந்த மூட்டை அப்படியே நிலைவாசல்லே வந்து இருக்கட்டும். இரவு நாளை நாள் படுக்க செல்வதற்கு முன்பாக இந்த மூட்டையை எடுத்து அதில் இருக்கக்கூடிய அரிசியை அப்படியே எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல தூவி விடுங்க. விரலி மஞ்சளை வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன், மாரியம்மன், மகாலட்சுமி இந்த மாதிரி பெண் தெய்வ படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்க. நாணயத்தை பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. இந்த முறையில் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நாம் நிலைவாசலில் இந்த பரிகாரம் செய்வதன் மூலிமா உங்கள் குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதுவும் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். இது சாஸ்திரத்தில் உறுதியாக கூறப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரம். இந்த எளிமையான பரிகாரத்தை முழு மனதோடு குலதெய்வத்தை நினைத்து செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்குமே குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும், வேண்டுதலும் நிறைவேறும். அந்த ஒரு இதோடு இந்த வீடியோவை வந்து இப்போ நான் முடிக்கிறேன். ஸோ இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் இதை பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி, மஞ்சள், நாணயமே வந்து பயன்படுத்தலாம். வீட்டில் உங்ககிட்ட விரலி மஞ்சள் மட்டும் இல்லை அப்படின்னா கடையில் வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவு வீட்டில் இருக்கிறதே வந்து எல்லாமே வந்து பயன்படுத்திக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இந்த முக்கியமான பரிகாரத்தை நீங்கள் நாளை நாள் நம்பிக்கையோடு செய்யும்போது தான் அந்த பரிகாரத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்குள்ளே கிடைக்கும். ஆக்சுவலி இது பண்ணுறது இன்னொரு வகையில் வந்து நவக்கிரகங்களை வந்து கூல் செய்கிற மாதிரி, அதாவது தோஷங்கள் நீங்கிற மாதிரி. அது எப்படின்னா மக நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து கேது பகவான் ஆவார். கேது பகவான் வந்து வல்லமையையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவர். இவரை வசியம் பண்ணுற மாதிரி கூட நாளை நாள் இந்த பரிகாரம் அமையும். அதனால் இவரை வசியம் பண்ணிட்டா செல்வத்தை வசியம் பண்ணுவது ஈஸியாக இருக்கும். ஸோ நவக்கிரகங்களுடைய தோஷங்களை நீக்குவதற்கான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க.
ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.